ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான டே. எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. நானும் வந்து கொஞ்சம் ப்ரிப்ரேஷன்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து இங்கேயும் பொங்கல் வச்சுட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கும் போகணும். ஸோ அதனால் காலையிலே ரெடி ஆயிடுச்சு. பசங்களெல்லாம் இனிமேல் தான் கிளப்பணும். சுவாமி வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். இனிமேல் வந்து கிச்சனுக்கு போகணும். கிச்சனுக்கு போய் பொங்கல் வச்சுட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். இப்போ பார்க்கலாம் வாங்க.
பொங்கல் அப்படின்னாலே நமக்கு இந்த கலர் கோலம் தான் ரொம்ப வந்து ஆசையாக நம்ம விரும்பி போடுறது. நான் அன்றைக்கி என்ன கோலம் போட்டேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். நானும் என்னோடய ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் போட்டோம். இண்டிவிஜுவல் ஹவுஸ் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா பெருசாக போடலாம். இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கும்போது நமக்கு கிடைக்கிற அந்த பிளேஸை வந்து நம்ம அப்படியே யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அப்படி தான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி சரி கொஞ்சமாக போடலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக போட ஆரம்பிச்சிட்டோம். அவங்க வீட்டு வாசலில் வந்து அவங்க கோலம் போட்டாங்க. நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். இங்கேயும் வந்து நான் கோலம் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ ரெண்டு கோலமுமே அப்படியே கொஞ்சோண்டு கேப்பு தான் இருக்கும். அதனால் அப்படியே வந்து அழகாக போட்டாச்சு. இதுதான் வந்து சங்கராந்தி ஸ்பெஷல் கோலம்னு சொல்லுவாங்க. நடுவில் பொங்கல் பானை சுற்றி வந்து இந்த மாதிரி போடணும். நான் வந்து பொங்கல் பானை அப்புறம் வந்து ரெண்டு கரும்பு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போட்டேன். சரி ஒரே மாதிரி போட வேண்டாம், ஏன்னா எதிரெதிர வாசல் தான் அது. அதனால நான் கொஞ்சம் வித்தியாசமாக போட்டேன். அன்றைக்கி வந்து நான் இப்படி தான் ரெடியாக இருந்தேன். இந்த சாரீ தான் கட்டியிருந்தேன். மடுசார் வந்து எங்கள் மாமியார் வீட்டில் போய் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அங்கேயும் போய் பொங்கல் வைக்கணும். நான் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஏர்லியாகவே இங்கே வந்து எல்லாம் பண்ணிவிட்டு அங்கேயும் போகணும் அப்படின்னு சொல்லி ஏர்லியாகவே நான் ஏந்திரிச்சிட்டேன். ஒரு எட்டரை மணிக்குள்ளே இங்கே பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா அங்கேயும் போய் நம்ம செய்யணும் இல்லையா? அதனால் இப்போ வந்து சுவாமிக்கிட்ட வந்து நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் காலையிலே. நமக்கு சுவாமி வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னாலே மற்ற வேலையெல்லாம் ஈஸியாக இருக்கும். இந்த vlog வந்து பொங்கல் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் போட முடிஞ்சது. கொஞ்சம் எடிட் பண்ணுறதுக்கு டைம் ஆயிடுச்சு.
பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஏந்துக்கவே இல்லை. ஏன்னா முதல் நாளும் லீவ் இல்லையா? ஸோ லீவுங்கிறதுனாலே பயங்கர ஆட்டம் தான். இப்போ ஸ்கூல் டேஸ் அப்படின்னா கரெக்டாக அந்த டைம்க்கு ஏந்துக்கிறது, சாப்பிட்றது எல்லாமே கரெக்டாக அந்த டைம்க்கு ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ லீவ் அப்படின்னாலே கொஞ்சம் வந்து லெஷராக எல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து அர்லியாக ஏந்திரிச்சு சரி நம்ம எல்லா ப்ரிப்ரேஷனும் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் பசங்க ஏந்திரிச்சு வந்தோடனே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடகடன்னு எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி வந்து பொங்கல் பானையில் தான் வச்சேன். ஸோ அந்த பானையில் வந்து ஃபுல்லாக நம்ம அந்த சந்திரன், சூரியன் அதெல்லாம் போடணும். எப்பயுமே அது போடுறது வழக்கம்தான். பண்ணிவிட்டு அந்த கழுத்து பகுதியில் அந்த மஞ்சள் கோத்து நம்ம இறுக்கி கட்டிடுவோம். ஸோ நானும் அப்படி தான் பண்ணேன். பண்ணிவிட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டே அதை தூக்கி அடுப்பில் வைக்காமல் கொஞ்சம் பால் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து அடுப்பில் வச்சேன். ஸோ ரொம்ப நிறைவாக இருந்தது, ரொம்ப திருப்தியாக இருந்தது அன்றைக்கி பண்ணது. ஏன்னா மற்ற சமையல் எதுவுமே கிடையாது. அதனால் பொறுமையாக லெஷராக பண்ணேன் நான். ஸோ பொங்கல் அப்படிங்கிற போது சட்டுன்னு எனக்கு வந்து மைண்டில் வர்றது என்ன அப்படின்னா, இந்த பொங்கல்லாம் வந்து கிராமத்து சைடில் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ தனியாக வீடு இருக்குது அப்படிங்கிற போது நம்ம வாசல்லையோ இல்லை மொட்டை மாடியிலையோ பொங்கல் வைக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து ஃப்ளாட் சிஸ்டமில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது இல்லையா? நாங்கள் வந்து கும்பகோணத்தில் இருக்கும்போது எங்களுக்கு தனி வீடு, பின்னாடிலாம் எங்களுக்கு நிறைய இடம் இருக்கும், முன்னாடியும் இடம் இருக்கும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எங்கள் அவ்வாலாம் இருக்கும்போது இந்த சாணி கரைச்சி மொழுகி அதெல்லாம் செய்வோம் நாங்கள். எந்த ஒரு ஃபங்க்ஷன் எடுத்துக்கிட்டாலுமே எனக்கு அந்த பழைய நினைவுகள்லாம் அப்படியே வர ஆரம்பிச்சிடும். எங்கள் அவ்வா இருக்கும்போது எல்லாமே ப்ராப்பராக இது இது இப்படி தான் செய்யணும் அப்படின்னு வந்து ஒரு சிலதெல்லாம் நான் அவங்கள்ட்டேருந்து தான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா எனக்குமே வந்து இப்போ இப்போ தான் இதெல்லாம் ரொம்ப நான் வந்து பார்த்து பொறுமையாக பண்ணுறேன். இது எல்லாமே எப்படி வந்ததுன்னா எங்கள் அம்மா அவ்வா அவங்கெல்லாம் பண்ணுறதை பார்த்து பார்த்து தான் நானும் கற்றுக்கிட்டேன். இந்த ஃபுல்லாக வந்து அந்த சாணி மொழுகி பண்ணுறது அதெல்லாம் நானும் செய்வேன். எங்கள் பாட்டியோட அவ்வளோ பெரிய கோலம் போடுவேன். எனக்கு கோலம் போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் எல்லாமே வந்து சூப்பராக பண்ணுவோம். அன்றைக்கி வந்து அழகாக பால் பொங்குச்சு, எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஸோ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு வந்து சொல்லிகிட்டே அப்படியே சுவாமியை வேண்டிக்கிட்டு அப்படியே அரிசி போட ஆரம்பிச்சிட்டேன். அரிசியும் பருப்பும் கலந்து ஊற வச்சுருந்தேன். அதை அப்படியே போட்டு அன்றைக்கி வந்து சூப்பராக பொங்கல் வந்திருந்தது. நார்மலாக பண்ணும்போது கூட பொங்கல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. அன்றைக்கி வந்து சுவாமிக்குன்னு பண்ணும்போது எல்லா அளவும் கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்திருந்தது. சக்கரை பொங்கலுக்கு தேவையான அந்த வெல்லம் அதெல்லாம் வந்து கரெக்டாக இருந்தது.
நல்லா வந்து அரிசி வெந்ததுக்கப்புறம் தான் நான் வெல்லம் சேர்த்தேன். நான் ஒரு டம்ளர் அரிசி சேர்த்தேன். ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளருக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து வெல்லம் போட்டேன். நல்லா இனிப்பாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப கொஞ்சம் இனிப்பு ஜாஸ்தியாகிடுமோன்னு நினச்சேன். ஆனால் கரெக்டாக வந்திருந்தது. இறக்குனதுக்கப்புறமா நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் அப்படியே வறுத்து போட்டுட்டேன். சூப்பராக வந்து பொங்கல் ரெடியாகி சுவாமிக்கும் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. தக்ஷுதா வந்து ரொம்ப ஈகராக இருந்தான். எங்கே போகிறோம் எங்கே போகிறோன்னு கேட்டுகிட்டே இருந்தான். நான் சொல்லிட்டு வந்துகிட்டே இருந்தேன். இங்கே பொங்கல் பண்ணிவிட்டு அங்கேயும் போய் பண்ணுவியாம்மா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தான். இப்பப்போ வந்து சார் செம ஸ்டைலாகிட்டே வராரு. நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டான். டக்குன்னு வந்து ஹேரெல்லாம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நீட் லுக்கு விட்டுட்டு பயங்கரமாக ஃபோட்டோஸ்க்கு போஸ் எல்லாம் கொடுத்துட்டு அப்படி நல்லா வந்து பேசிகிட்டே அன்றைக்கி போனோம் நாங்கள்.
இங்கே வந்து மாமியார் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே பார்த்தீங்கன்னா சமையல் வேலை ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். சாம்பார், ரசம், காய், அப்புறம் இப்போ வடக்கி அரைக்கணும். அப்புறம் வந்து இப்போ சேமியா பாயசம் பண்ண போகிறேன். இங்கே வந்து கேரட் பீன்ஸ் கறி ஆகிட்டு இருக்கு. நார்மல் வடை, சாம்பார், பாயசம் இதுதான். அப்புறமா ஆ சேமியா பாயசம் மிதுனுக்கு ரொம்ப பிடிச்சது.
சேமியா பாயசமா பண்ற? ரொம்ப பிடிக்கும்.
ஸோ இப்போ அதான் பண்ண போகிறேன். சரியா?
எங்கள் மாமியார் வீட்டு கிச்சன் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வந்து சிங்கிள் பெட்ரூம், மூணு வீடு இருக்கும். கீழே, நடுவில், அப்புறம் மேலே, அதுக்கு மேலே மொட்டை மாடி அந்த மாதிரி கட்டியிருப்பாங்க. எல்லா இடமுமே சிங்கிள் பெட்ரூம் தான். ரொம்ப காம்பேக்டான ஒரு ஹவுஸ், நீட்டாக இருக்கும். கிச்சன் வந்து போனோடனே கிச்சன் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஹால், அதுக்கப்புறம் உள்ள ஒரு ரூம், அப்படியே நீட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து ஏற்கனவே ஒரு vlogல வந்து ஃபுல்லுமே நான் காமிச்சிருப்பேன். இப்போ தான் வந்து கீழ் வீடை திரும்ப ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ரூம் எல்லாம் கம்ப்ளீட்டாக டைல்ஸ்லாம் ஒட்டி டிஃப்ரெண்ட்டாக. நான் ஒரு தடவை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வந்தோடனே சமையல் வேலை ஆரம்பிச்சிட்டேன். அதனால் கொஞ்சம் vlogலாம் வந்து கம்ப்ளீட்டாக குக்கிங் வந்து எடுக்க முடியல.
இந்த கிச்சனில் சமைச்சு எனக்கு பழக்கம் தான். அதனால எனக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியாது. ஒரு சில பேர் கேட்பீங்க, அக்கா அங்கே சமைச்சிட்டு இங்கே சமைச்சிட்டு ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கா உங்களுக்கு? அப்படிலாம் எனக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா சமையல் ஒன்று தான், நமக்கு இடம் தான் வேறு. அதனால அது நமக்கு பிரச்சனை இல்லை. அந்த ரெசிபி எல்லாமே ஒரே மாதிரி தான் இங்கேயும் பண்ணுவோம். எங்கள் ஒரு சிலதெல்லாம் வந்து இங்கே எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் நானும் செய்வேன். எங்கள் அம்மா வீட்டில் கொஞ்சம் சமையல் நல்ல காரசாரமாக இருக்கும். இங்கே எப்படின்னா கொஞ்சம் செட்டிலாக இருக்கும். ரொம்பவும் காரம் சாப்பிட மாட்டாங்க. ரொம்பவும் அதுக்குன்னு காரம் இல்லாமலும் இருக்காது. கொஞ்சம் மீடியமாக பண்ணணும். உப்புலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை உப்பு அப்படி தான் எப்பயுமே சாப்பிட்றது. அது எங்கள் மாமனாருக்கு சமைச்சு, எங்கள் மாமனார் இருக்கும்போது அவர் அப்படி தான் சாப்பிடுவார். அரை உப்பு போட்டு தான் சாப்பிடுவார். ஸோ அது அப்படியே நமக்கு வந்து ஹேபிட் ஆகிடுச்சு. எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் கொஞ்சம் நான் உப்பு காரமாக சமைப்பேன்.
பாயசத்தை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வேலை என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா?
சேமியா பாயசம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே அன்றைக்கி நான் பண்ணிட்டேன். ஏன்னா மிதுனுக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் வந்து காஃபி டீ குடிக்காமல் இந்த சேமியா பாயசமே வந்து கொஞ்சம் பால் விட்டு எல்லாருமே சாப்பிடுவோம். நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே பண்ணேன். அன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பண்ண மாதிரி ஆயிடுச்சு. சேமியா நல்லா நெய்யில் வறுத்துட்டு அப்புறமா தண்ணி விட்டு வேக விட்டுட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் பாலும் ஊற்றினேன். தண்ணி கொஞ்சம் பால் ரெண்டுத்துலேயுமே அது நல்லா அப்படியே குக் ஆகிடுச்சு. குக் ஆனதுக்கு அப்புறமா தான் வந்து நான் இப்போ சுகர் சேர்த்துருக்கேன். இதோட நீங்கள் மில்க் மெய்ட் ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் நிறைய நட்ஸு, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்புலாம் நெய்யில் அப்படியே பொரிச்சு போட்டுட்டேன். அல்டிமேட்டாக இருக்கும். இங்கே வந்து வடையும் சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. அன்றைக்கி வந்து உளுந்து வடை தான் தட்டினேன். உளுந்து வந்து ஊற போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் பச்சை மிளகா, இஞ்சி, அதுதான் மெயின். இஞ்சி சேர்த்திங்க அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா வந்து ஒரு ஆறு ஏழு மிளகா வந்து சேர்த்துருப்பேன். ஆனால் இப்போ வர பச்சை மிளகாலாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக காரமே இல்லை. அதனால் கொஞ்சம் நம்ம இந்த வரமிளகாவும் ரெண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு சேர்த்தேன். ஒன்றரை கப்புக்கு ஏழு எட்டு மிளகா சேர்க்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து இந்த உளுந்து வடை தான் எல்லாருக்குமே பிடிக்கும். மசால் வடை வந்து அதில் வெங்காயம், புதினா அதெல்லாம் ஆட் பண்ணி போட்டாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ என்னென்ன சமையல் பண்ணேன் அப்படின்னு காமிக்கிறேன். அப்புறம் இங்கே வந்து எல்லா காயும் போட்டு சாம்பார், வடை, பாயசம், ரசம், நான் எடுத்துகிட்டு வந்த சக்கரை பொங்கல் அதையும் வச்சாச்சு. சாதம் மட்டும் கடைசியாக வந்து வடித்து எடுத்து வச்சாச்சு. இந்த ரெசிபி எல்லாம் முடிக்கிறதுக்கு எனக்கு கரெக்டாக ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. இந்த கிளிப்பிங் மட்டும் நான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறேன். இது வந்து லாவண்யா ஒரு vlogல போட்டிருந்தா. நாங்கள் வந்து அந்த பொங்கலுக்காக ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணுறதுக்கு போயிருந்தோம். அன்றைக்கி நான் இதுதான் அவனுக்கு வாங்கினேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. அவங்க ஸ்கூலில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் நடந்தது, அதுக்காக வேண்டி தான் வாங்கினேன். அவங்க ஸ்கூல்லேயும் வந்து சூப்பராக நல்லா கிராண்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. பொங்கலுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே பண்ணிடுவாங்க. ஏன்னா லீவ் விட்டுட்டா அதுக்கப்புறமா செலிப்ரேஷன் பண்ண முடியாது இல்லையா? அதனால் கரெக்டாக வந்து ஃப்ரைடே பண்ணுவாங்க. சாட்டர்டே சண்டேலேருந்து அப்படியே லீவ் ஆரம்பிக்கும். அந்த போர்ஷன் அதில் ஆட் பண்ணியிருக்கேன்.
இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும்.